Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது deivathinkural ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் புரோஹிதர். குருவுக்கு உள்ள அநேக பெயர்களில் புரோஹிதர் பாக்கி இருக்கிறது. அநேக சமஸ்கிருத வார்த்தைகளில் சம்யுக்தாட்சரம் என்ற கூட்டெழுத்துக்கள் வரும். உதாரணமாக சுக்லாம் பரதரம் என்பதில் க்ளா என்பது ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிர்மெய் எழுத்தும் ஒன்றாக கூடிய எழுத்து. தமிழில் அப்படிப்பட்ட கூட்டெழுத்துகளும் பேசிக்காக கூட்டொலிகளுமே கிடையாது. அதனால் சுக்லம் என்பதை தமிழில் சுக்கிலம் என்றுதான் எழுதுவார்கள். தமிழில் இக் முதலிய மெய்யெழுத்துக்கள் அதே வர்க்கத்தை இந்த உதாரணத்தில் க என்பதை சேர்ந்த உயிர்மையுடன் தான் சேரும். அதனால்தான் சுக்கில, பச்சை, மைத்துன, அப்பா, அம்மா என்பது மாதிரியான கூட்டொலிகளே தமிழில் உண்டு. கிருஷ்ணர் என்று ஆரம்பத்திலேயே மெய்யெழுத்து தமிழில் வராதகையால் அதை கிருஷ்ண என்பது. தமிழ் புலவர்கள் ஷ்ணவும் தமிழில் வராது என்பதால் கிருட்டின என்றே சொல்வார்கள், எழுதுவார்கள். அதே ரீதியில் புரோக்ஷணம் என்பதை தமிழில் புரோட்சணம் என்றே எழுதுவார்கள். இட்ச என்ற சமஸ்கிருத க்ஷ க்ஷவை சொல்வது கூட சரியில்லை என்று நினைக்கும் புலவர்கள் புரோக்கணம் என்றே சொல்வார்கள். எதற்கு இந்த பேச்சு வந்திருக்கிறது என்றால், புரோஹிதர் என்பதிலும் ஆரம்பம் புரோதானே. தலைகீழ் பாடமாக இங்கே பல பேர் ஒரு தப்பு பண்ணுகிறார்கள். என்ன தப்பு என்றால், புரோக்ஷணம் மாதிரிதான் இதுவும் மூலத்தில் புரோஹிதர் என்ற வார்த்தை என்றும் அதையே தமிழ் வழக்கில் புரோஹிதர் ஆக்கியிருக்கிறது என்றும் நினைக்கிறார்கள். இலக்கணமாக எழுதுவது மாதிரி பேச்சு வழக்கில் பண்ணுவதில்லை. ஆகையால் பேசும்போது புரோஹிதர் என்றே சொல்கிறார்கள். அது தப்பு. மூலமான சமஸ்கிருதத்திலேயே அது புரோஹிதர்தான், புரோஹிதர் இல்லை. புறா என்றால் முன்னால், புராணம் என்றால் முற்காலத்தில் நடந்தது. புரோஹித என்றால் முன்னால் ஹிதம். ஒருத்தனுக்கு எது ஹிதமோ அதை முன்கூட்டியே சொல்பவர்தான் புரோஹிதர். ஹிதம் என்றால் நல்லது. அது நல்லதாக இருப்பதோடு மாத்திரமில்லாமல் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். சாதாரணமாக நமக்கு எதெது நல்லதோ அதெல்லாம் தான் மனசுக்கு பிடிக்காததாக இருப்பது. அப்படித்தான் உபனிஷத்தே வித்தியாசப்படுத்தி நல்லதை ஸ்ரேயஸ் என்றும் மனசுக்கு பிடித்ததை பிரியமானதை பிரேயஸ் என்றும் சொல்கிறது. நல்லதையே மனசுக்கும் பிடித்த மாதிரியான முறையில் செய்வதும் சொல்வதும் தான் ஹிதம். ஒரு கட்டி கிழங்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறது.
மேலே சரியான சூட்டிலே ஜலம் விட்டால், ஒத்தடம் கொடுத்தால் கஷ்டம் அப்போதைக்காவது ஓடி போகிறது. எதம்மா இருக்கு என்கிறோம். அந்த எதம் என்பது ஹிதம்தான். பாபம் நம்மை சம்சாரத்தில் கட்டி போட்டு கஷ்டப்படுத்துகிறது. இதுவும் ஒரு கட்டி. பாபம் தீர புண்ணியம் பண்ண வேண்டும். அந்த புண்ணியம் சாதாரணமாக நமக்கு எரிச்சல் தரும், மருந்தாகவே இருக்கும். அப்படி இல்லாமல் அதையும் சௌக்கியம் தரும் ஒத்தடமாக்கி கொடுப்பவர்தான் நமக்கு ஹிதம் செய்கிற ஹிதமாக இருக்கும் குரு. சத்தியம் நல்லது, ஆனால் அது அநேகமாக மனசுக்கு பிடிக்காது. சத்தியத்தையும் ஹிதமாகச் சொல்லி பிடிக்கிற மாதிரி பண்ணு. சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் என்று மனு சொல்கிறார். திருவள்ளுவரும் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் என்கிறார். தீமை இல்லாத, அதாவது ஹிதமாக. ஹிதோபதேசம் என்று ஒரு புஸ்தகம், பஞ்சதந்திர கதைகள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். நீதி உபதேசம் என்றால் சாதாரணமாக யாருக்குமே அது ரஞ்சகமாக இருக்காது. ஆனால் குழந்தைகளுக்கும் கூட நீதி போதனை பிடிக்கும்படியாக கதாரூபத்தில் மிருக பக்ஷிகளை கூட பாத்திரங்களாக வைத்து பகு சுவாரஸ்யமாக விஷ்ணு சர்மா என்கிறவர் ஒரு புஸ்தகம் எழுதினார். அதற்கு பேர்தான் பஞ்சதந்திரம். ஐந்து முக்கியமான டாபிக்குகளாக பிரித்து எழுதியதால் அப்படி பேர். அது கிறிஸ்து சகாப்த ஆரம்ப நூற்றாண்டுகளில் எழுதியது என்று வெள்ளைக்காரர்களே சொல்கிறார்கள். அதை பேஸ் பண்ணி இன்னமும் கூட நைஸ் பண்ணி பல நீதி கதைகளாக சிறுவயசு மாணவர்களும் ஆசையாக படிக்கிற விதத்தில் நாராயணர் என்ற வங்காளியர் எண்ணூறு வருஷத்திற்கு முன் எழுதினதுதான் ஹிதோபதேசம். மிடில் ஸ்கூல் என்கிற நடுநிலை பள்ளிக்கூட கட்டடத்தில் சமஸ்கிருத மாணவர்களுக்கு ஹிதோபதேசத்திலிருந்து பாடங்களும் ஹைஸ்கூல் வகுப்பு மாணவர்களுக்கு மூல பஞ்சதந்திரத்திலிருந்து பாடங்களும் வைப்பதாக முன்னெல்லாம் நடந்து வந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து சுதந்திர இந்தியாவில் கலாச்சார குழிப்பறிப்பு. முன்னெல்லாம் என்றால் நம்முடைய கலாச்சாரத்திற்கு நன்றாக குழிப்பறித்த வெள்ளைக்காரர்களின் காலத்தில் அவர்களுக்கும் மனசாட்சி உறுத்தி அங்கே அங்கே சில நல்லதும் பண்ணியதில் இப்படியொன்று பாடத்திட்டத்தில் சேர்த்திருந்தார்கள். சுதந்திரம் என்பதாக நமக்கு வந்து தேச கலாச்சாரம் விருத்தி செய்யப்படுவதாக சொல்லப்படும் தற்காலத்திலோ அங்கங்கே உள்ள சின்ன மாறுபாடுகளை ஊதி பெருசு பண்ணி பிரதேச கலாச்சாரம் என்று தாங்களாகவே சிருஷ்டி செய்திருக்கும் ஒரு குறுகின ஏற்பாட்டால் தேசம் முழுவதற்குமே ஏற்பட்ட கலாச்சாரத்தை அமுக்கி போட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் நிகர விளைவாக கலாச்சார குழிப்பறிப்பில் நம்மவர்களே வெள்ளைக்காரனை விட ஆழ குழி தோண்டி அவனையே நல்லவனாக்கி இருக்கிறார்கள். கடைசியில் நடைமுறையை பார்த்தாலோ இந்த தேசம் முழுவதற்குமான கலாச்சாரமோ இட்டு கட்டி உண்டாக்கியுள்ள பிரதேச கலாச்சாரமோ எதுவும் ஜனங்களின் வாழ்முறையில் வராமல் அது வெள்ளைக்கார மோஸ்தரிலேயேதான் முன்னை விட வேகமாக ஆழமாக இறங்கிக் கொண்டிருக்கிறது. தேச கலாச்சாரத்திற்கு பதில் பிரதேச கலாச்சாரம் என்பதில் ஒரு அங்கமாக இந்த தமிழ்நாட்டில் சமஸ்கிருத கல்வியின் மென்னியை திருகியிருப்பதில் வெள்ளைக்காரன் பண்ணியிருந்த கொஞ்சம் நல்லதும் போய்விட்டது. அவன் கொஞ்சம் பறித்து விட்டிருந்த குழியை இப்போது அகாதமாகவே தோண்டி இருக்கிறது. ஸ்ரேசையான நீதி போதனையை பிரேயசாகவும் ரஞ்சகமாக ஆக்கித் தருவது ஹிதோபதேசம் என்று சொல்ல வந்தேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.